தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். 22 ஆகஸ்ட் 4 மணிக்கு சரியாக மாலை 4 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம காலையில் அறிக்கையில், அதாவது தமிழகம் மற்றும் புதுவையில் நமக்கு ஏற்கனவே நம்ம கடந்த கால அறிக்கையிலையும் சரி இன்றைக்கு காலையிலையும் நம்ம குறிப்பிட்டிருக்கோம். இன்றைக்கும் மழைப்பொழிவு தமிழகம் மற்றும் புதுவையில் அமையப்பெறும் இன்று முதல் அப்படின்ற மாதிரி 21, 22, 23, 24 ஒரு சில இடங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம அறிக்கையில் கொடுத்திருந்த நிலையில் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை வேளையில் நல்ல கனமழையாகவே, அதாவது வடகடலோர பகுதிகள் முதல் இந்த புதுச்சேரிக்கு வடக்கு புறமாகவும் சரி, இந்த மயிலாடுதுறை ஒட்டிய பகுதிகளில் அந்த கடலோர பகுதிகளில் அதை விட காட்டிலும் பார்த்திங்கன்னா கிழக்கு நோக்கி வரும்பொழுது வங்கக்கடலில் கனமழையாக அப்படின்ற மாதிரி ஒரு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. வரக்கூடிய மணி நேரங்களில் இன்றைக்கும் வெப்பம் உயர்ந்த பிறகு, அதாவது மதியம் வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு மழைப்பொழிவு கடலோர பகுதிகளில் கொடுத்துருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு அமைப்பாக இருந்திருக்கும். கடலோரத்தை ஒட்டிய பகுதிகள் சரி, அதனை ஒட்டி உள்ள உட்புற பகுதிகளிலையும் ஒரு இடங்களில் மேகமூட்டத்தோடு கலந்த ஒரு வானிலையாக இருந்தது. படிப்படியாக வெப்பம் உயர்ந்து காணப்பட்டது. நேற்றைக்கு கொஞ்சம் அதிக வெப்பம் வந்ததுக்கான ரீசன் அப்படின்ற மாதிரி பார்க்கும் பொழுது, அதாவது மாலத்தீவை ஒட்டிய அரபிக்கடல் பகுதிகளில் உயரழுத்தம் நிலவி வருகிறது. அந்த உயரழுத்தத்தை சுற்றி அந்த தென்மேற்கு பருவ காற்று வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஏற்றமானது கேரளாவிற்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளுக்கு ஒரு நல்ல மழையை ஏற்படுத்தும் தென்மேற்கு பருவ காற்றாக அங்கே செல்லக்கூடிய ஒரு தருணத்தில் வட மாநிலங்கள்லையும் ஆங்காங்கே அப்படின்ற மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. தற்பொழுது தமிழகத்தை ஒட்டிய, தென் தமிழகத்தை ஒட்டிய மற்றும் இலங்கைக்கு இணையாக அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அந்த ஒரு ஜோன்ஸில் ஒரு வளிமண்டல சுழற்சியாக நீடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் பொழுது அதனுடைய ஈர்ப்பானது இந்த உயரழுத்த பிடி காற்று வந்து நமக்கு தமிழகம் ஊடாக பயணிக்க செய்து வெப்பம் அதிகரித்து காணப்பட்ட சூழ்நிலையில் அதிகாலை வேளையில் நள்ளிரவு அதிகாலை சொல்லலாம் குறிப்பிட்டு அங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக இருந்தது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவுக்கு ஒரு சாதக சூழ்நிலை அப்படின்றது அடுத்து இன்றும் நாளை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பரவலான இடங்கள் அப்படின்ற மாதிரி இன்றைக்கே பார்க்கும் பொழுது ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் இப்போ நான் அறிக்கையை கொடுத்து கொண்டிருக்க இந்த நிலையிலே பார்த்திங்கன்னா ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் பகுதிகள் திருவள்ளூர் மாவட்டத்தில் கனமழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த ஒரு ஜோன்ஸில் அப்படியே அந்த ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்னு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது தெற்கு காற்றின் உள்ளீடு இருக்கக்கூடிய பகுதிகள்னு பார்க்கும் பொழுது அந்த ராமநாதபுரத்தை ஒட்டிய கடலோர பகுதிகளிலையும் சரி, அடுத்து சிவகங்கை மாவட்டத்தின் கடலோர புதுக்கோட்டை அந்த ஒரு ஜோன்ஸில் ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கியுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்னு எடுத்துக்கொண்டால் ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மேற்கே உருவாகக்கூடிய ஒரு மழைப்பொழிவு, அதாவது ஈரோடு, நாமக்கல், சேலம் போன்ற பகுதிகளிலும் சரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள் அந்த ஒரு ஜோன்ஸில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உருவாகக்கூடிய மழைப்பொழிவு தீவிரமாக அதாவது மத்திய உட்புற பகுதிகளுக்கு வந்து அடையும். அடுத்து அதிகாலை, அதாவது அதிகாலை வேளையிலும் சரி நள்ளிரவுக்குள்ளாக கடலோர பகுதிகளிலையும் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி தொடங்கும். இப்படி அதாவது தீவிரத்தன்மை சொல்கிறேன் நான்.
சேலம் உள்ளிட்ட கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், அடுத்தபடியாக திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்லையும் சரி, இப்போவே தற்பொழுதைய சங்கராபுரத்தை ஒட்டிய பகுதிகளிலேயும் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருக்குது. சாதக சூழ்நிலையாக தொடங்க சூழ்நிலை இருக்குது. இதுபோல் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலைன்னு சொல்லலாம், விழுப்புரம், இன்னும் உள்ள உட்புற பகுதிகளிலும் சரி, அடுத்தபடியாக படிப்படியாக வரும்பொழுது கடலூர், புதுச்சேரி, மயிலாடுதுறையும் சரி, டெல்டாவின் பகுதிகளுக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு. நாளை குறிப்பிட்டு தஞ்சாவூர் மாவட்டத்தின் சரியும், அடுத்தபடியாக அதாவது கும்பகோணம், திருவாரூர் போன்ற அந்த ஜோன்ஸ், திருச்சி மாநகரத்தின் ஒட்டிய பகுதிகளிலையும் நல்ல ஒரு கனமழை வாய்ப்பாக இருக்கிறது. இது அடுத்த ஒரு 2 நாட்களுக்கு இப்படி இருக்கக்கூடிய ஒரு வானிலை அமைப்பு படிப்படியாக அடுத்தடுத்த நாட்களில் மீண்டும் குறைந்த பரப்பில் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ வந்து தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக மாறும். அந்த சூழ்நிலை களச்சூழ்நிலை அடுத்து ஒரு மாத இறுதி நாட்களில் நமக்கு ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக நம்மளோட வானிலை அமைப்பு இருக்கும். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம சேனலில் உடனுக்குடன் அறிவிக்கின்றோம். இனி வரும் நாட்களில் எந்த மாதிரி ஒரு வானிலை இருக்கும் அப்படின்றது நம்ம அப்பப்போ அப்டேட்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.